Hello friends, green கலரில் கர்ட் ரைஸ் எப்படி செய்கிறது பார்க்கலாம் வாங்க. சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இனிமேல் தயிர் அடிக்கடி எடுத்துக்கிறது உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியம். முதல் வந்து உங்களுக்கு தேவையான சாதத்தை வடித்து எடுத்துக்கோங்க குழைவாக. மூன்று பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, கொத்தமல்லி, இது மூணுமே பச்சையாகவே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. சாதத்தில் தயிர் போட்டு உப்பு போட்டு உங்களுக்கு தேவையான அளவு தயிர் சேர்த்துக்கோங்க. சாதத்துக்கு ஏற்ற மாதிரி தயிர் சேர்க்கணும். சேர்த்து நல்லா குழைவாக மிக்ஸ் பண்ணி நல்லா மசிச்சு வச்சுக்கோங்க. ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் போட்டுட்டு கடுகு வேணும்னா கடுகு போட்டுக்கலாம். பெருங்காயம் நிறைய ஆட் பண்ணணும். ப்ளஸ் இந்த பச்சை மிளகாய், கொத்தமல்லி, இஞ்சி இது மூணும் அரைச்சி எடுத்ததை போட்டு நல்லா வதக்கிடுங்க. இதில் கருவேப்பிலையும் வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் கடுகு கருவேப்பிலை போடலை, வேண்டாங்கிறதுனால. ஸோ பெருங்காயம் மட்டும் போட்டுட்டு இந்த அரைச்ச விழுதியும் போட்டு நல்லா வதக்கி அதை கொண்டு போய் நம்ம தயிரில் சேர்த்துட்டோம்னா ரொம்பவே ஃப்ளேவராக, எப்பயுமே ஒரே மாதிரி ஒயிட் கலர் தயிர் சாதம் தானே சாப்பிட்றோம். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அதில் ஆரோக்கியமும் கலந்து இருக்குது. செஞ்சு மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு தொடர்ந்து நான் போடுற வீடியோஸ் எல்லாம் வந்து சேரும். பாய்.